பாரதிக்கு ஒரு பதினெட்டு வயது இருக்கும், நம்ம திவ்யாவோட வயது தான் நினைக்கிறேன். அப்ப ரொம்ப அவர் எப்படி இருப்பாரான்னா ரொம்ப சுட்டித்தனமோடு இருப்பாரு. அப்பா அம்மா இல்ல, ஆனா வளர்ந்தது அத்தை வீட்டுல, காசில இருந்தாரு. ரொம்ப சுட்டித்தனம், ஒரு இளைஞனுக்கே உரிய குறும்பு. கோட்டு தான் போட்டிருப்பாரு, குடுமி பூணு எல்லாம் வச்சிருக்க மாட்டாரு. அவரை பார்த்தாவே அவருடைய மாமா கிருஷ்ணநந்தனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவரோட உணவு உண்ண கூட மாட்டாராம், ஏன்னா இவன் வந்து சடங்குக்கு விரோதமா இருக்கான் அப்படின்னுட்டு. ஒரு நாள் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சிவன் கோவில்ல ஒரு நிகழ்ச்சி நடக்குது, குடமுழுக்கு நீராட்டு நடக்குது சிவனுக்கு. அப்ப திருப்பாவை பாடணும், திருவெம்பாவை பாடணும். திருவெம்பாவை பாடுறதுக்கு அன்னைக்கு ஓதுவார் வரல. யார் பாடுறதுன்னு தெரியல. அங்க இருக்கவங்களுக்கு எல்லாம் ஹிந்தி தான் தெரியுது, தமிழ் தெரியாது. திருவெம்பாவை பாடி ஆக வேண்டும். யாரை தேடுறதுன்னு தேடிய போது அத்தைக்கு சட்டுன்னு நினைவுக்கு வந்தது, வெளியில இருக்கக்கூடிய பாரதியை கூப்பிட்டு வந்தாங்க. குடும்பம் இல்லாதனால ஒரு பெரிய தலைப்பாகையை சுத்தி அவனை உட்கார வச்சு திருப்பாவை திருவெம்பாவை பாட சொல்றாங்க. பாரதி பாடுகிறான். பாரதி பாடி முடித்தவுடன் அத்தனை பேர் அப்படியே நெகிழ்ந்துட்டாங்க. அப்போ கிருஷ்ணன் கூடிய அந்த மாமா ஓடி வந்து கட்டி பிடிச்சி பாரதியை தழுவிக்கிட்டாராம். அப்படி தழுவிக்கிட்டு அவர் சொன்ன ஒரு வார்த்தை இருக்கிறது, அது என்னன்னா, பாரதி எங்களுக்கு தான் இந்த வேடம் வேண்டும், இந்த பூநூலும் குடுமியும் எங்களுக்கு தான் வேடம் வேண்டும், நீ பாரதி பெற்ற திருமகன், நீ உனக்கு இந்த வேடம் வேண்டாம்னு அப்படியே பாரதியை அள்ளி முடிந்து கொண்டாராம். அன்றைக்கு பாரதியை அந்த பாராட்டிய வரிகள் இன்றைக்கு நம்மை பாரதியை நினைத்துக் கொண்டிருக்க செய்கிறது என சொல்லி இந்த திவ்யாவை ஒரு பாரதியாக திகழ நமது வாழ்த்துக்களை சொல்லி பூசலாரனுடைய ஒரே ஒரு பாடலோடு இந்த தேனருவி நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்கிறேன். பெரிய புராணம் நமக்கு தெரியும், பூசலாரனுடைய அன்பு நமக்கு தெரியும். இறைவன் மன்னனுடைய கனவுல சொல்றாரு, நின்ற ஊர் பூசல் என்ப நெடிது நாள் நினைந்து செய்த, நின்ற ஊர் பூசல் என்ப நெடிது நாள் நினைந்து செய்த நன்றினீடு ஆலயத்து நாளை நாம் புகுவோம், நன்றிடியின் ஆலயத்து நாளை நாம் புகுவோம், நீ இங்கு ஒன்றிய செயலை நாளை ஒழிந்து பின் கொள்வாய் என்று கொன்றைவார் சடையார் தொண்டர் கோயில் கொண்டு அருளப் போந்தார். நீ ரொம்ப அழகா ஒரு ஆலயம் கட்டியிருக்க, அதனுடைய குடமுழக்கு நீ நீராட்ட போற மன்னனே. ஆனால் பூசலார் மிக அழகான, இதை விட ஒரு அழகான கோவில கட்டணும்னு நினைச்சு அதை உதயத்துல கட்டியிருக்காரு. நான் முதல்ல இன்னைக்கு நாளைக்கு வந்து நான் அதுலதான் புக போறேன், இன்னொரு நாளைக்கு உன்னுடைய விழாவை நீ தள்ளி வைத்துக்கொள், எனக்கு அன்புதான் முக்கியம்னு சிவன் சொன்னதாக இந்த செய்தி ரொம்ப அழகா இருக்கு. அது போல எண்ணற்ற பல்வேறு வேலையில் இருந்தும், நீங்கள் புக வேண்டிய பல்வேறு ஆலயங்கள் இருந்தும் அதை விடுத்து செந்தமிழ்ச்சோலை என்கிற இந்த பூசலாரின் ஆலயத்திலே நுழைந்த அத்துறை சிவத்திற்கும் அன்பே சிவம் எனும் கொள்கையில் உறுதியோடு இருக்கக்கூடிய நாங்கள் இந்த அன்பை சிவமாக கருதி வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது வணக்கத்தை சொல்லி செந்தமிழ் சேலையின் சோலையின் தேனருவியை இதோ நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.